ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் குழந்தைங்களுக்கான mutton soup எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பு ஒரு குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் ஒன் டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு அஞ்சு இலை கருவேப்பிலை சேர்த்துட்டு கருவேப்பிலை கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை லைட்டாக வதக்கிக்கலாம். ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதக்கினா போதும். வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி, ஒரு பழுத்த தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளியையும் லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா நான் வந்து ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு மட்டன் வந்து ஆட்டு கொத்துக்கறியும் கொஞ்சமாக லிவரும் எடுத்திருக்கேன். இப்போது இந்த கறி சேர்த்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் கால் டீஸ்பூன் இல்லைன்னா ஒரு ஆஃப் டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள், சூப்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா உங்களுக்கு எந்த அளவுக்கு சூப்புக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி சேர்த்து உடவை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இந்த சூப் பார்த்திங்கன்னா ஒரு வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு சாதத்தில் இந்த சூப்பு, கறி, ஈரெல்லாம் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி கூட கொடுக்கலாம். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.